நீங்க இரவும் பகலும் வேதத்தை தியானிச்சீங்கன்னா you will walk like the word of God, you will act like the word of God, you will see like the word of God. அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம். வியாதி என்னை ஜெயிக்க முடியாது, பலவீனம் என்னை ஜெயிக்க முடியாது, ஏன்னா எனக்குள் ஒரு ஜீவன் ஓடிக்கொண்டிருக்கு. That same life is inside you and inside me. You are called to be a success. ஏன்னா the spirit of success is inside of you. Hallelujah.
ஒவ்வொரு இனங்களையும் ஆண்டவர் சொல்லி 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 சிருஷ்டித்தார். அவர் மிருக ஜீவன்களை உண்டாக்கும் பொழுது தன் தன் இனத்தின்படியே அவைகள் பெருகும்படியாக தேவன் மிருக ஜீவன்களை உண்டாக்குகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா ஊரும் பிராணிகளை உண்டாக்குறார், பறவைகளை உண்டாக்குறார், ஜீவ ஜந்துக்களை தன் தன் அவைகள் இனத்தின் பிரகாரமாய் பெருக்கம் செய்யக்கூடிய அவ அந்த இனங்களை உண்டாக்குகிறார். ஆனா இப்ப சமீப நாட்கள்ல there is a theory called evolution theory. எத்தனை பேருக்கு பரிணாம கொள்கை தெரியும்? Theory of evolution கொஞ்சமாவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் கேள்விப்பட்டிருக்கீங்க. சரி, அதனாலதான் ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு இதை சொல்லித்தர சொல்லி இருக்கிறார். ஆமென். இது ஏன்னா இன்றைக்கு திடீர்னு அதை தெரிஞ்சு கொள்ளும் பொழுது நமக்கு என்ன நினைப்பு வருதுன்னா, அப்ப பைபிள் சொல்றது என்ன, சயின்ஸ் சொல்றது என்ன? இன்னைக்கு நல்லா கவனிங்க, நம்ம நம்ப மாட்டாங்க. நாங்களாம் எப்படிங்க நம்புவோம்? நான் சொல்றேன் கேளுங்க. நிறைய பேர் விஞ்ஞானம் சொல்லுகிறது என்று ஒருவன் சொல்லிவிட்டால், நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டால், நம்ம எங்க போய் நிரூபணத்தை தேட முடியும்? பைபிளுக்கு எங்க போய் நான் நிரூபணத்தை தேடுறதுங்க? இது விசுவாசத்தின் அடிப்படையிலே நான் சொல்லக்கூடிய ஒரு காரியம். இதுக்கு நான் போய் எங்க நிரூபணத்தை தேடுறது? ஏன்னா science is nothing but experimentation and observation. அது நிரூபித்து கண்டுபிடித்து காண்பிக்கக்கூடியதா விஞ்ஞானம். அப்ப விஞ்ஞானம் சொல்லுச்சுன்னா அதை தான் இன்னைக்கு உடைச்செறிய போறோம். இன்னைக்கு ஒரு காரியத்தை உடைக்க போறோம், நாளைக்கு இன்னொரு காரியத்தை உடைக்க போறோம். அப்புறம் வேதம் எவ்வளவு மகத்துவம் உள்ளது என்று சொல்ல போறேன். அதுக்கு அடுத்த நாள் நான் உங்களுக்கு கடைசி காலத்துல இன்னைக்கு விஞ்ஞான வளர்ச்சி நிமித்தமாய் எவ்வளவு மோசமான காரியங்களுக்குள்ளாக போகிறது, அதே நேரத்துல கடைசி கால கண்டுபிடிப்புகளும் எவ்வளவு வேதத்தினுடைய மகத்துவங்களை சொல்லுகிறது என்பதை நான் சொல்ல போறேன். ஆமென், ஹல்லேலூயா. இப்ப எல்லாரும் உங்க ஸ்கூலுக்கு வந்துட்டீங்க. நான் சயின்ஸ் சொல்லி தர போறேன், நீங்க உட்கார்ந்து கேட்க போறீங்க. ஆமென். பாருங்க, சார்ல்ஸ் டார்வின் இப்படின்னு ஒரு ஆள் இருந்தாரு, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு சார்ல்ஸ் டார்வின் யாருன்னு தெரியலன்ட்டீங்க, நிறைய எவல்யூஷன் என்னன்னு தெரியல தெரியலன்ட்டீங்க. இப்ப நான் சிம்பிளா சொல்லி தர போறேன். இது ஒரு கிராமத்து ஜனம் உட்கார்ந்து பார்த்தாலும் புரியணும், என்னதாவது ஒண்ணு மண்டையில ஏறணும், அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சது. ரைட்? இதான் சார்ல்ஸ் டார்வின் என்று சொல்லக்கூடியவர் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமி உண்டாக்கும் போது அவர் இல்ல. ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்பதாவது ஆண்டுல தான் பிறந்தாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டாவது ஆண்டுல இறந்து போயிட்டார். ஏறக்குறைய எழுபத்தி மூணு வருஷம் இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். கரெக்ட் தானே? எழுபத்தி மூணு வருஷம் வாழ்ந்தார், செத்து போயிட்டார். இவர் ஒரு சில கொள்கைகளை அவர் சொல்லி போனார். அந்த கொள்கைகளை இப்பொழுது பரிணாம வளர்ச்சிக்காரர்கள் பின்பற்றி பல கண்டுபிடிப்புகளை செய்து அதை நிரூபித்து இது உண்மை என்று சொல்லுகிறார்கள். என்ன செஞ்சாரு? இப்ப இதை தான் நீங்க படிக்க போறீங்க.
சரிங்களா?
கலப்பேகோஸ் தீவுகள் என்று சொல்லக்கூடிய கலப்பேகோஸ் ஐலண்ட்ஸுக்கு, சவுத் அமெரிக்காவுக்கு இவர் ஒரு பெரிய ஷிப்ல போனார். எதற்கு போனார் என்று சொன்னால், ஒரு கேப்டனோட அவர் என்ன பண்ணார்னா சவுத் அமெரிக்காவை சர்வே பண்ணுகிறதுக்காக போனார். ஆனா இவர் எதற்காக இவங்க அப்பா அம்மா படிக்க வச்சாங்கன்னா, கேம்பிரிட்ஜ்ல இவரை ஒரு குருவானவராக ஆகும்படியாக, அதுவும் ஆங்கிலிக்கன் சர்ச்சில் குருவானவராக ஆகும்படியாக அவரை படிக்க வைக்க அவர்கள் தீர்மானித்திருந்தார்கள். ஆனா இவருக்கு என்னன்னா இயற்கையை குறித்து ஆராய்ச்சி பண்ணுவதுல ரொம்ப விருப்பம். அப்ப இந்த கலப்பேகோஸ் ஐலண்டுக்கு போனார். அந்த கலப்பேகோஸ் ஐலண்ட் எப்படி இருந்தது? இப்படிதான் இருந்தது. பசிபிக் ஓஷன்ல ஏறக்குறைய இப்படி ஒரு சில தீவுகளாக பிரிந்து பிரிந்து தீவுகளாக இருந்தது. ஏறக்குறைய சொல்லணும்னா மாலத்தீவுகள் எப்படி இருக்கிறதோ அப்படிதான் இந்த தீவுகள். எருமல் எரிமலை வெடிப்புகள்னால, சமுத்திரத்துல நடந்த எரிமலை வெளி வெடிப்புகள்னால அங்க தீவுகள் அமைஞ்சிருக்கும். நடுவுல கொஞ்சோண்டு தான் நிலப்பரப்பு. இந்த பக்கம் கடல், அந்த பக்கம் கடல், அந்த பக்கம் கடல், எல்லா பக்கமும் கடல். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த கலப்பகஸ் ஐலண்ட் இருக்கிறது. இதற்கு அவர் போயிருந்தார். போயிருந்த வேளையில இதான் அந்த இடத்துக்கு இப்படியே போனாங்க. சுத்தி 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 அவங்க எல்லாம் போய் போய் கொண்டிருக்கும் பொழுது அவர் அந்த இயற்கையை ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தார். பாத்தீங்கன்னா மனிதன் நடமாட்டம் இல்லாத ரொம்ப பழமையை போல காணக்கூடிய ஒரு தீவு தான் இது. ஒரு மனுஷன் வாசனை கூட இல்ல. மனிதன் போய் ஒரு குப்பை போட்டு பாலித்தீன் பேக்க போட்டு அப்படி இப்படின்னு போட்டுட்டா இயற்கை சீர்கெட்டு விடும். பார்த்தா ரொம்ப ஆதி நிலைமையில அவர் என்ன சொல்றாருன்னா, உலகத்தின் தொடக்கம் துவக்கம் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நான் போன இந்த தீவு இருந்தது. ஏன்னா மனித வாசனையே இல்லாத ஒரு தீவு. அப்படி இருக்கிறது. அவரை போனோடனே அங்க போன உடனே அவருக்கு அதெல்லாம் பார்த்தாரு. சமுத்திரத்தை பார்த்தாரு, அங்க இருக்கக்கூடிய செடி வகைகளை பார்த்தார், அங்க இருக்கக்கூடிய அந்த நீர் வாழும் அந்த பிராணிகளை பார்த்தார். அந்த நீர் வாழும் பிராணிகள் சில கடலு கடல்ல இருந்து அது நிலத்துக்கு வந்ததை பார்த்தாரு. இவைகள் எல்லாம் பார்த்து அவர் அவருக்கு ஒரு சில யோசனைகள் தோன்ற ஆரம்பித்தது.
என்ன
இப்ப அவர் என்ன பார்த்தாருன்னா, ஒரு சில குருவிகளை பார்த்தார். பறவை, குட்டி ஒரு காக்கா போல ஒரு பறவையை பார்த்தார். அந்த தீவுல அந்த பறவை இருந்தது. ஏறக்குறைய ஒரு பதிமூன்று பதினான்கு வகை பறவைகள் ஒரே விதமான இனத்தை சேர்ந்தவைகள் இருந்தது. அந்த பறவைகளை பாருங்க, இதுதான் அந்த பறவை. இது மாதிரி ஏறக்குறைய ஒரு பதிமூன்று பதினான்கு வகைகள் ஒரே மாதிரி உள்ளதை பார்த்தார். இப்படி சிலது இப்படி இருக்குது, கொஞ்சம் மூக்கு மாத்திரம் மாறி இருக்குது. மொத இது பாருங்க, கொஞ்சம் மூக்கு நீண்டு இருக்கும், மூக்கு மாறி இருக்கிறது. இப்படிதான் எல்லாம் பார்க்க ஒரே மாதிரி இருக்கிறது, மூக்கு மாத்திரம் வித்தியாசமாக இருக்கிறது. ஏன் இதனுடைய மூக்கு வித்தியாசமா இருக்குதுன்னு முதல் ஆராய்ஞ்சு பார்த்தார். அப்ப பார்த்தாரு, ஒன்று மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த இடத்துல அது இலைகளை சார்ந்து வாழ்கிறது, இது கனிகளை சார்ந்து வாழ்கிறது, இது அங்க இருக்கக்கூடிய தீவனங்களை சார்ந்து வாழ்கிறது, இது வந்து சில குச்சிகளை அது பயன்படுத்துகிறது, இது பூச்சிகளை சார்ந்து வாழ்கிறது, இது தானியங்களை சார்ந்து வாழ்கிறது. ஆகையினாலே இது எதையோ ஒன்று சார்ந்து வாழ்கிற விதத்திற்கு ஏற்ற விதத்திலே அதனுடைய ஒரு மாற்றம் அதனுடைய உறுப்பிலே உண்டாகி இருக்கிறது. நான் சொல்றது புரியுதா? இப்படி ஒரு சில மாற்றங்கள் காணப்படுகிறத நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஒரு பதிமூணு வகை காக்காய பார்த்தேன், ஒன்னொன்னுக்கு மூக்கு தான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லுவோம். இவர் என்ன சொல்றாருன்னா, பதிமூணு வகை கிடையாது, பதிமூன்று இனங்கள். என்னது? It's a different species அப்படின்னு சொல்றார். அதாவது நல்லா கவனிங்க, உங்களுக்கு நான் முதல்ல கொஞ்சம் சின்னதா விளக்கிறேன், சரிங்களா? இப்ப இந்த இனம் இந்த இனம் குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் அப்படின்னு சொன்னா, குரங்கிலிருந்து மனிதன் வருவதற்கு ஒரு பத்து வித மாற்றங்கள் உண்டானாதான் அவன் மனுஷனை போல ஆவான்னு சொன்னா, அந்த பத்து விதமான இடைப்பட்ட மாற்றங்கள், மாற்று இனங்கள், டிரான்சிஷனல் ஃபார்ம்ஸ், பத்து விதமான இடை இடை இடைப்பட்ட மாற்று இனங்கள் இருக்கணும். நான் சொல்றது புரியுதா? அப்பதான் கடைசியில ஒரு மனுஷன் ஒண்ணு வர முடியும். நெக்ஸ்ட் பாருங்க, இதுதான் அந்த இதுல ஒரு ஒரு பதினான்கு வகை அந்த காக்காய்கள் இருக்கிறது. அதனுடைய அந்த அந்த மூக்கு தான் மாறி இருக்குது, அலகுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அதனுடைய வாழ்க்கை முறைமையின் அடிப்படையிலே அந்த மாற்றங்கள் அமைந்திருக்கிறது. அதை வச்சுட்டு அவர் என்ன சொன்னார்னா, இன்னைக்கு ஒரு இனம் இருக்குது, இன்னைக்கு தட்பவெட்ப சூழ்நிலை அந்த மற்ற சூழ்நிலைகள் எல்லாம் மாறும் பொழுது அதை தாங்கி அதுல எப்படியாவது நான் மேற்கொண்டு ஜீவித்து விட வேண்டும், வாழ்ந்து விட வேண்டும் அப்படின்னு அந்த இனம் தோன்றும் பொழுது அது அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப வித விதத்துல சில மாற்றங்களை தானாகவே தங்களுடைய சரீரத்திலே அவைகள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அப்படிதான் ஒண்ணுல இருந்து ஒண்ணு வந்துச்சு அப்படின்னு அவர்கள் சொல்லுகிறார்கள். நான் சொல்ற வார்த்தைகளை சரியா புரிஞ்சுக்கோங்க. இதுல சரியா தமிழாக்கம் பண்ணுகிறது ரொம்ப கஷ்டம். ஆனா நான் சில தமிழாக்கங்களை சரியாக கொண்டு வந்திருக்கிறேன், அது சரியா கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். சரி, பாருங்க, ஒரு சில ஆமைகளை பார்த்தாரு உட்கார்ந்துட்டு. அதே தீவுகள் ஆமை வந்துச்சு. அவர் சொல்றாரு, இந்த ஆமைகள் மற்ற ஆமைகளை விட வித்தியாசமாக இருக்கிறது. இந்த சூழ்நிலைக்கேற்ப இரண்டு இன ஆமைகளை நான் பார்த்தேன்னு சொல்றாரு. அதெல்லாம் வச்சு கடைசியில என்ன பண்ணிட்டாருன்னா, ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ் என்று எழுதிவிட்டார். அவர் சொல்லும் பொழுது சொல்றாரு, நான் ஒரு சின்ன ஒரு பள்ளியை பார்த்தேன். அங்க ஒரு பள்ளியை பார்த்தாராம். அது பாறையில இருந்துச்சா. அந்த பள்ளியை ஆராய்ச்சி செய்யும் பொழுது அந்த பள்ளிய ஏதோ ஒன்று எதிரி துரத்தி வரும் பொழுது அது என்ன பண்ணுச்சா, வேகமா போய் ஒரு பாறைக்கடியில ஒளிஞ்சு கொள்ளலையா. பள்ளி எங்க போய் ஒளியும்? பாறைக்கடியில ஒளி. வேகமா போய் கடல்ல குதிச்சு கடல்ல வேகமா நீந்துச்சான். அப்புறம் அடியில போயிருச்சான். போன உடனே பார்த்தா கொஞ்ச நேரம் காணவே காணவில்லையா. ஏறக்குறைய ஒரு மணி நேரம் கழிச்சு வெளியில வந்துதான். எங்க போகுதுன்னு பார்த்தா அதுக்கடியில உள்ள கற்களுக்கு அடியில போய் ஒளிஞ்சுக்குதான். அப்ப இவர் சொல்றாரு, அந்த பல்லிகள் எப்படி அந்த சமுத்திரத்தோடு கூட ஒத்து வாழ்கிறது. அப்ப இந்த இந்த தீவுகள்ல இருக்கக்கூடிய உயிரினங்கள் வித்தியாசமானவைகள். அப்ப இது என்னன்னா சமுத்திரத்துல இருந்துதான், மீனில இருந்துதான் என்ன வந்துச்சுன்றாங்க, ஊர்வனவற்றைகள் வந்தது. அதனால இதுக்கு அதுக்குள்ள ஒரு இடைப்பட்ட இனம் இது என்பதாக அவர் சொல்றார். ஆனா உண்மையில அப்படிதான் இருந்திருக்கு. அது போய் உள்ளுக்குள்ள போய் அங்க அதனுடைய வயிற்றை கிழித்து பார்த்தால் எல்லாம் பாத்தீங்கன்னா சீ வீட்ஸ், அதாவது கடல் பாசிகள், கடல்ல உள்ள சில தாவரங்களை தான் அது சாப்பிடுதான். பல்லி என்ன செய்யும், கொசு சாப்பிடறதா பார்த்திருக்கோம். It is always carnivorous. ஆனா இங்க ஹெர்பிவோரஸா இருக்குது. அது போய் பச்சை தாவரங்களை சாப்பிடுகிறது. இதெல்லாம் பார்த்தா அவர் சொல்றாரு, இது எப்படி மீன் தான் பச்சை தாவரங்களை சாப்பிடும், தண்ணீருக்குள்ள ரொம்ப நேரம் இருக்கும், இங்க இருக்கிற பல்லி போயிட்டு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா இந்த பல்லிகள் மீனுக்கும் ஊர்வனவற்றைக்கும் நடுவில் உண்டானவைகள். இப்படி சில காரியங்கள் எல்லாம் இவர் பார்த்து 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 யோசிக்க யோசிக்க யோசிக்கதா இவர் என்ன கடைசியில கொண்டு வந்தார்னா ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு புஸ்தகத்தை இவர் வெளியிட்டார். பாத்தீங்கன்னா இவர் வெளியிட்ட முதல் நாள்ல பெரிய சக்சஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லா புஸ்தகமும் வித்துருச்சு, அத்தனை புஸ்தகம் வித்துருச்சு அப்படின்னு படிச்சேன். ஆனா அடுத்ததான் போய் பார்த்தேன் எவ்வளவு காப்பி போட்டிருந்தாங்கன்னு பார்த்தா ஒரு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது காப்பி தான் போட்டிருந்தாங்க. அது அவ்வளவு வித்து போச்சான். மற்றபடி வேற ஒண்ணும் இல்லை, லட்சக்கணக்கா விற்கல. ஆனா அவங்க சொல்றது என்னன்னா, அவர் எழுதின முதல் புத்தகம் முதல் நாளே எல்லாம் விற்று விட்டது. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது காப்பி அவர் எல்லா காப்பிகளும் வித்து விட்டது. பாருங்க, இதுதான் அந்த காரியங்கள். Origin of species by means of natural selection, உயிரினங்களின் ஆரம்பம் இவர்கள் சொல்லுகிற விதமாக நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, there are two kind of statements. ஒன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்டெடி ஸ்டேட் தியரி. அதை குறிச்சு நான் நாளை நாளை கழிச்சு சொல்றேன். ஸ்டெடி ஸ்டேட் தியரின்னு சொன்னீங்கன்னா உலகம் அன்னைக்கு எப்படி இருந்ததோ அப்படிதான் இப்பயும் இருக்குது, இப்படிதான் இருக்க போகுது. இன்றைக்கு இருக்கிறது போலதான் நேற்றும் இருந்தது, நாளைக்கு இருக்க போகுது. இது பேர் தான் ஸ்டெடி ஸ்டேட் தியரி. இன்னொரு தியரி இருக்கிறது, அதுதான் பிக் பேங் தியரி, பெருவெடிப்பு என்று சொல்வார்கள் தமிழிலே, பிக் பேங். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்படி ஒரு வெடிப்பு ஏறக்குறைய பதினாலு பதிமூன்று பில்லியன் வருஷங்களுக்கு முன்பாக நடந்தது. ஒரு பில்லியன் is equal to, ஏன்னா இனி நம்ம பில்லியன் மில்லியன்ல தான் பேச போறோம். ஆண்டவர் படைத்தது ஆறு நாட்கள்ல. எத்தனை நாள்ல? ஆறு நாட்கள்ல தேவன் படைச்சிட்டார். இது நாள் கணக்க பேசிக்கிட்டு இருக்கு. நல்லா கவனிங்க, யாம் என்கிற வார்த்தை உபயோகிக்கப்படுத்தப்பட்டிருக்குது. யாம்னா ஹீப்ரு வார்த்தையில யாம்னா டே, அவ்வளவுதான். ஏறக்குறைய பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட முறை இந்த யாம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
அந்த யாம் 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 சொல்லி அது அது பயன்படுத்தப்பட்டிருக்குது. ஆனா பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா எல்லாம் பில்லியன் மில்லியன் வருஷம் போகுது. பில்லியன்ஸ்னா ஆயிரம் மில்லியன். ஒரு மில்லியன் எவ்வளவு? பத்து லட்சம். பத்து லட்சம். அப்ப நான் ஒரு மில்லியன், பத்து மில்லியன், நூத்தி ஐம்பது மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னேன்னா நீங்க அதுல பத்து லட்சம் பத்து லட்சம் இன்டூ பத்து லட்சம் போட்டுக்கோங்க. ஒரு மில்லியன் அப்படின்னு சொன்னேன்னா எவ்வளவு? ஆயிரம் மில்லியன் அப்படின்னு போட்டுக்கோங்க. சரிங்களா? இதான் நீங்க போட்டுக்கிற கணக்கு பெருசா. இப்படி ஒரு பெருவெடிப்பு நடந்தது எப்பொழுதுன்னு சொன்னீங்கன்னா பதினான்கு பில்லியன் வருஷங்களுக்கு முன்பாக நடந்ததா. அது எப்படி நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குண்டூசியினுடைய ஒரு தலைப்பாக இருக்கு பாத்தீங்களா, அந்த அளவுக்கு எல்லாம் இந்த முழு கண்டத்தில் இருக்கக்கூடிய யூனிவர்ஸ்ல இருக்கக்கூடிய அண்டம் என்று சொல்லுவாங்க நினைக்கிறேன். யூனிவர்ஸ்ல இருக்க அத்தனை மாஸ், அதாவது எல்லா பொருட்களும், தாது பொருட்கள், கனிமங்கள் என்ன செய்யுதுன்னா எல்லாம் ஒன்னோட ஒன்னா சேர்ந்து எவ்வளவு சின்னதாயிருச்சுன்னா ஒரு சின்ன குண்டூசி அளவுக்கு சின்னதாயிருச்சு. யோசிச்சுக்கோங்க, இப்ப உள்ள ஸ்டாரு, இப்ப உள்ள பூமி எல்லாமே அவ்வளவு சின்னதாயிருச்சு. இதை நான் இன்னொரு நாள் சொல்றேன், சின்னதாகிறதுக்கான வாய்ப்புகள் சொல்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே எப்படின்னா ஒரு ஒரு அணுவனால உருவாக்கப்பட்டு இருக்கிறது. அணு, ஒவ்வொரு அணுவும் ஒரு ஒரு நியூட்ரான் ஒரு புரோட்டான நடுவுல வச்சிருக்குது, சுத்தி எலக்ட்ரான் சுத்தி கொண்டு இருக்கிறது. சரிங்களா? அப்ப அந்த சுத்தி எலக்ட்ரான் சுத்தக்கூடிய இடம் எவ்வளவு தூரம், அதை எல்லாத்தையும் கம்ப்ரஸ் பண்ணிட்டோம்னா எவ்வளவு சின்னதா வரும்னு நான் மூணாவது நாள் எடுக்கிறேன். சரி, இப்ப நம்ம இந்த சப்ஜெக்ட் போவோம். அவ்வளவு சின்னதா குண்டூசி அளவுக்கு அது பிரஷர்ல வந்த உடனே ஹீட் ஜாஸ்தியாகி பெருவெடிப்பு என்கிற ஒரு சம்பவம் பதினான்கு பில்லியன் வருஷங்களுக்கு முன்பாக நடந்தது. அது வெடிச்ச உடனே அதுல இருந்து வந்ததுதான் இந்த கோளங்கள், நட்சத்திரங்கள், இந்த கேலக்சிஸ், இந்த முழு யூனிவர்ஸும் வந்தது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். சரிங்களா? இப்படிதான் பிக் பேங்ல வந்தது. பிக் பேங்ல வந்தது. அதுக்கு பின்பு மெதுவாக அது குளிர் குளிரடைய ஆரம்பித்தது. அந்த வெடிப்பு நடந்த பின்பு அங்கே குளிரடைய ஆரம்பித்த உடனே நியூட்ரான்ஸ், புரோட்டான்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சில கனிமங்கள் எல்லாம் வந்தது. அதன் பின்பு ஹீலியம் வந்தது. அதன் பின்பு கேலக்சிகள் உருவாகியது. அதுல நம்முடைய அந்த உலகம் இருக்கிறது என்பதாக அது காண்பிக்கிறது. சரிங்களா? சரி, வேகமா வருவோம். ஏறக்குறைய ஒரு நாலரை பில்லியன், மில்லியன் இல்ல பில்லியன் வருஷத்துக்கு முன்பாக உலகம் என்ன ஆரம்பிச்சதுன்னா குளிரடைய ஆரம்பித்தது. அப்படியே அது வெப்பமெல்லாம் தனிய ஆரம்பித்தது. தனியா ஆரம்பிச்ச உடனே அது மூணரை பில்லியன் வருஷம் ஆச்சு, மூணு பில்லியன் வருஷம் ஆச்சு, அப்புறம் ரெண்டு பில்லியன் வருஷம் ஆச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உயிரினங்கள் அது தானாக உருவாக ஆரம்பித்தது. ஒன்றரை பில்லியன் வருஷத்துல நீங்க பார்க்கலாம், சின்ன சின்ன உயிரினங்கள் வந்து நுண்ணுயிரிக்கல், நுண்ணுயிரி என்று சொல்றாங்க, மைக்ரோ ஆர்கனிசம்ஸ். முதல்ல ஒரே ஒரு சிங்கிள் செல்லுலார் ஆர்கனிசம்ஸாக உண்டாகி அது அப்படியே வந்து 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 அது நாளடைவிலே அது எவால்வ் ஆகி பரிணாம வளர்ச்சிக்குள்ளாக போய் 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 கடைசியில பாத்தீங்கன்னா அப்படியே வந்து அப்படியே வந்து டைனோசர் வந்து மனிதன் வந்து அதோட இப்ப நிக்குது. இதான் பிரசன்ட் ஸ்டேஜ். இதெல்லாம் பார்த்துட்டு வரோம். It's all going to be very interesting. இன்னைக்கு உங்களுக்கு முன்னோட்டமா இதை சொன்னாதான் நாளைக்கு சொல்றது சிலது புரியும், சரிங்களா? அப்ப இப்படி ஒரு காலகட்டத்திற்குள்ளாய் வந்திருக்கிறது என்று இந்த பரிணாம வளர்ச்சிக்காரர்கள் சொல்லுகிறார்கள். இந்த படத்தை எதுக்கு நடுவுல கொண்டு வந்திருக்கேன்? ஜிராஃப். ஒரு சின்ன ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லும்படியாக. இந்த பரிணாம வளர்ச்சிக்காரர்கள் இந்த பரிணாம வளர்ச்சி எப்படி விளக்கி சொல்றாங்கன்னா, இந்த ஒட்டகச்சிவிங்கி எப்படி வந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் சொல்றாங்க. இது ஆப்பிரிக்கா காடுகளிலே வாழ்ந்து கொண்டிருந்ததாம். வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இது ஒரு குட்டையான ஒரு இனமாக இருந்ததாம். அப்ப என்ன செய்யும்னா, அங்க வந்து வறட்சி உண்டாகி புல்லுகள்லாம் அதுக்கு கிடைக்காம சாப்பாடு கிடைக்காம போயிருச்சாம். பெரிய பெரிய மரங்கள் மாத்திரம்தான் இருந்தது. மரங்கள்ல தான் இப்ப அதுக்கு தீவனங்கள் இருக்கிறது. அப்ப இந்த மரங்கள்ல இருக்கிற சாப்பாடு அதை எடுக்கணும்னா இந்த குட்டையா இருக்கக்கூடிய இந்த இனமாகிய இந்த மிருகம் உயிரினம் எக்கி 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 என்ன பண்ணுச்சா, அப்படியே ஒரு மாதிரி எக்கி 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 அந்த இலைய பறிச்சு பறிச்சு சாப்பிட்டுச்சான். இப்படியே தன்னுடைய எப்படியாகிலும் இந்த சூழ்நிலையில நான் வாழ்ந்தாக வேண்டும், சர்வைவல் ஆஃப் the fittest, அவ்வளவுதான், சர்வைவ் பண்ணணும் அப்படின்றதுனால அப்படியே எக்கி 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 வந்து அதற்கு பின்பாக அது அது ரீப்ரொடியூஸ் பண்ணும் பொழுது ரீப்ரொடியூஸ் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக மரபு அணுக்கள்ல ஒரு மாற்றங்கள் உண்டாகி ஜெனட்டிக் மியூட்டேஷன் என்று சொல்லுகிறார்கள். அது மாறி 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 அது என்ன ஆயிடுச்சுன்னா, பின்னால உள்ள காலு குட்டையாகி முன்னால உள்ள கால் எம்பி கழுத்து நீளமாகி இப்படி ஒரு இனமாக அது எவால்வ் ஆகி விட்டது என்று சொல்லுகிறார்கள். இது வந்து it's serious subject. கடைசி நாட்கள்ல வரக்கூடிய வஞ்சகமான போதனைகள் இங்க இருந்து தான் வரப்போறது கிடையாது, வெளியிலையும் நடந்துகிட்டு இருக்கு. இயேசுவுக்கு திருமணமாகி விட்டது. மரிய மா மக்தலேனா மரியாளை திருமணம் செய்து கொண்டார். இதை எத்தனை வாலிப பிள்ளைங்களுக்கு சந்தேகத்தை உண்டாக்கிட்டு தெரியுமா? நீங்க நிறைய நேரத்துல நம்ம சபைகள்ல மேல நின்று இதுக்கு பதில் சொல்லலைன்னா அந்த வாலிப பிள்ளைங்க மாறி போகக்கூடிய காரியம் உண்டு. வயசானவங்களை பத்தி பிரச்சனையே கிடையாது. நான் ஒரு நாள் ஒரு ஆங்கில ஆராதனைக்கு வந்து கொண்டிருந்தேன். எனக்கே டாவின்சி கோடு என்னன்னு தெரியாது உண்மையிலே. அந்த என்ன ஒரு பிரவுன் எழுதுனது, டான் பிரவுனா என்னதோ ஒருத்தர் அவர் எழுதுன அந்த ஒரு புஸ்தகம் அது படமா வந்துருச்சு. ஒரு நாள் ஆங்கில ஆராதனைக்கு வரும்போது ஆண்டவர் சொன்னார், இதை குறிச்சு பேசினார். எனக்கே ஒண்ணும் தெரியாதே ஆண்டவரேன்னு சொன்னேன். உனக்கு தெரிஞ்சதை பேசினார். வந்து ஆங்கில ஆராதனை எனக்கு தெரிஞ்ச பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் கூட என்னால பேச முடியல. டாவின்சி கோடை பத்தி பேசிட்டு கடைசியில ஒன்னே ஒண்ணு சொன்னேன். ஒரு குருடன் சொன்னா, அவரு யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா ஒண்ணு எனக்கு தெரியும், நான் குருடனா இருந்தேன், நான் இன்னைக்கு பார்வை அடைஞ்சேன், இது எனக்கு தெரியும் அப்படின்னா. அதே மாதிரி அந்த பிள்ளைங்கிட்ட சவால் விட்டு சொன்னேன், இவர் கல்யாணம் பண்ணாரா கல்யாணம் பண்ணல எனக்கு அதெல்லாம் தேவை கிடையாது, நான் ஒரு நாள் பாவியா இருந்தேன், இன்னைக்கு அந்த மேசியாவினால் அந்த ரட்சகர்னால நான் உயிர் பெற்று இருக்கிறேன் அப்படின்னு.
அங்க இருந்த வாலிப பிள்ளைங்க அநேகர் முடிஞ்ச உடனே வந்து நின்று, அண்ணே எங்க கிளாஸ்ல அநேகர் கேட்டு கேட்டு எனக்கு மண்டைக்குள்ள ஆயிரம் சந்தேகங்கள் இருந்துச்சு. இயேசு சபையில வந்து ஆராதிக்கும் பொழுது அந்த எண்ணம் தான் வந்துச்சான், இவர் மரியாள் மகதலேனால கல்யாணம் பண்ணவராச்சு அப்படின்றது. இன்னைக்கு நீங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தை எங்களை மாற்றிச்சான நிறைய பேர் சொன்னாங்க. அதான் சொன்னேன், என்னுடைய மகள் ஆறாம் கிளாஸ் போயிருக்கிறா. ஒரு ரெண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பா ஒரு கேள்வி வந்து கேட்டா. இவ்வளவு நாள் நான் சின்ன பிள்ளை நினைச்சிட்டு இருந்தேன், ஒரு கேள்வி கேட்டா. எங்க கிளாஸ்ல போனோன்னு எல்லாரும் சொல்றாங்கப்பா, மனுஷன் குரங்குல இருந்து தான் வந்தானாமே. இப்பதான் முதல் கேள்வி இப்படி கேட்கிறேன். யாரு சொன்ன? கிளாஸ்ல எல்லாரும் சொல்றாங்க, நானும் இன்னொரு பிள்ளை மாத்திரம் தான் சர்ச்சுக்கு போறவங்க, நாங்க சொன்னோம் அது கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டோம். அது அப்படியாப்பா அப்படின்னு கேட்டா. அடுத்த கேள்வி அப்படியாப்பா. ஏன்னா அதுக்கு மேல அவளுக்கு என்ன செய்ய தெரியல, எக்ஸ்பிளைன் பண்ணி ரெசிஸ்ட் பண்ண தெரியாது. இப்ப எனக்கும் தெரியலன்னா நான் என்ன சொல்றது? அதெல்லாம் நம்ப கூடாதுப்பா, நம்ம எல்லாம் கிறிஸ்தவங்கப்பா, நம்ப கூடாதுப்பானா அவன் மண்டையில அந்த சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கணும். அவன் திங்க் பண்றான், அவன் திங்க் பண்ற விதத்துல அவனுக்கு சொல்லி ஆகணும் பதில். சும்மா நம்பாத நம்பாதன்னு சொல்லிட்டு இருந்தாலும் அவன் அப்படிலாம் கிடையாது. அவன் திங்க் பண்ற ஒரு ஜெனரேஷனுக்குள்ள வந்துட்டான். இன்னைக்கு கார்ட்டூன் பிக்சர் பாத்தீங்கன்னா ஒன்னும் புரிய மாட்டேங்குது. என் பையன் நாலு வயசு தான் ஆகுது, அவனுக்கு என்ன எல்லாம் புரியுது. எனக்கு அதை பார்த்தா புரிய மாட்டேங்குது. திடீர்னு பார்த்தா எங்கேயோ இருந்து ஒரு ராக்கெட் வருது, இது வந்து டிஷும்ன்றா, அவன் பார்த்தா மூஞ்செல்லாம் மாறி மாறி இருக்குது. அவனுக்கு எல்லாம் புரியுது, எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. நான் சொன்னேன், பார்க்காதடா. அவன் ஏன் பார்க்க கூடாதுன்னு கேட்கறான். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு ஜெனரேஷனுக்குள்ள போயிட்டு இருக்கிறோம். கடைசி நாட்கள், கடைசி நாட்கள் இல்ல, முடிவு காலம். அறிவு பெருத்து போகும். இன்னைக்கு தேவ ஜனங்கள் நம்ம ஜாக்கிரதையா நம்மளும் இருக்கணும். நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம போதித்தாக வேண்டும். ஊருக்கு உபதேசம் பண்றது அடுத்தது, நம்ம பிள்ளைங்களை குறிச்ச உத்தரவாதம் நமக்கு முதல்ல இருக்கணும். ஆமென்.